வாரிசு நடிகர்களாக இருப்பது எப்போதுமே ரொம்ப கஷ்டம். அப்பா ஜெயித்து மகன் ஜெயிக்கவில்லை என்றாலும் அம்மாவை பின்தொடர்ந்து மகள் சினிமாவுக்கு வந்து தோற்று போனாலும் அது பெரிய அளவில் பேசப்படும். அதே போன்றுதான் அண்ணன் தம்பி, அக்கா தங்கை சினிமாவில் இருப்பது. அந்த காலத்தில் அம்பிகா ராதா இருவரும் சினிமாவில் கொடிகட்டி பறந்தனர். ஆனால் ராதாவின் மகள்கள் கார்த்திகா நாயர் மற்றும் துளசி நாயருக்கு அந்த மாதிரி சினிமா கை கொடுக்கவில்லை. அதே போன்றுதான் நடிகர் suriya டாப் ஹீரோக்களின் லிஸ்டில் வளர்ந்து வரும்போது அவருடைய தம்பி karthi சினிமாவுக்குள் வந்தார். suriya அத்தனை வருடம் நடித்து சம்பாதித்த புகழை பருத்திவீரன் என்ற ஒரு படத்தில் தட்டி தூக்கினார் நடிகர் karthi. மாடர்ன் சினிமாவாக இருக்கட்டும், வில்லேஜ் சப்ஜெக்டாக இருக்கட்டும், karthi யை அடித்துக் கொள்ளவே முடியாது. karthi கமர்ஷியல் ஹீரோவாக வெற்றி கொண்டிருக்கும் பொழுதே suriya சூரரை போற்று, ஜெய்பீம் போன்ற கதைக்களங்களை தேர்ந்தெடுக்க நடித்து ஆரம்பித்தார். karthi க்கு சூப்பர் ஹிட் கொடுத்து suriyaவுக்கு பிளாப் ஆன படங்களை பத்தி, இயக்குநர்களை பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா lingusamy. ஆனந்தம், ரன் படங்களுக்கு பிறகு இயக்குனரின் lingusamy க்கு பெரிய அளவில் கை கொடுத்த படம் தான் paiyaa. கார்த்திக் மற்றும் தமன்னா நடிப்பில் இந்த படம் பெரிய அளவில் ஹிட் அடித்தது. ஆனால் lingusamy க்கும் suriyaவுக்கும் இடையே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகவில்லை. இவர்களுடைய கூட்டணியில் உருவான anjaan படம் படுதோல்வி அடைந்தது. அடுத்தது selvaraghavan. selvaraghavan இயக்கத்தில் karthi நடித்த aayirathil oruvan படம் தமிழ் சினிமாவில் அடையாளமாக மாறிவிட்டது. என்னதான் பொருளாதார ரீதியாக வெற்றி பெறாவிட்டாலும் படம் இன்று வரை சினிமா ரசிகர்களின் மனதில் நிலையாமல் நிற்கிறது. ஆனால் selvaraghavan இயக்கத்தில் suriya நடித்த ngk படம் இது நிஜமாகவே selvaraghavan படம் தானா என்று ரசிகர்கள் யோசிக்கும் அளவுக்கு இருந்தது. அடுத்தது pandiraj. நடிகர் karthi யின் சினிமா கேரியரில் முக்கியமான படங்கள் என்றால் அது kadaikutty singamமும் ஒன்று. பல வருடங்களுக்கு பிறகு நல்ல ஃபேமிலி சப்ஜெக்டுடன் இந்த படம் பெரிய வெற்றி பெற்றது. kadaikutty singam படத்தை இயக்கிய இயக்குனர் pandirajுடன் இணைந்து suriya பணியாற்றிய etharkkum thunithavan படம் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. அடுத்தது siruthai siva. Karthi காமெடி மற்றும் ஆக்ஷன் இரண்டிலும் பட்டையை கிளப்பிய படம் siruthai. இந்த படம் இயக்கியதால் தான் இயக்குனர் சிவாவிற்கு siruthai siva என்ற பெயர் வந்தது. அதன் பின் அஜித்துடன் பல படங்களில் இணைந்து பணியாற்றினார். இவருடைய இயக்கத்தில் suriya நடித்த kanguva படம் நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. படத்திற்கு பெரிய அளவில் பாசிட்டிவ் விமர்சனங்கள் இதுவரை வரவில்லை.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.